காளான் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: காளான் இரநூறு கிராம், வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு சில்லு தேங்காய், வீட்டில் தயாரித்த மசால் பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவு எண்ணெய், கடுகெண்ணெய், உப்பு, வெள்ளைப்பூண்டு. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சட்டி சூடானதும் மொதல் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ. நான் வந்து கடுகு போடலை, அதுக்கு பதிலாக கடுகு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானதும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டுக்கோங்க. வெங்காயம் தவங்கினதும் காளான் போட்டு நல்லா தவக்குங்க. காளான் நல்லா தவங்கையும் அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காவை அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்றிடுங்க. தேங்காயை ஊற்றிட்டு மசால் பொடி நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடணும்.
அப்புறம் நல்லா கிண்டி விட்டுருங்க. இதிலே நீங்கள் கறி மசால் பொடி போடணுன்னாலும் போடலாம். நான் வந்து போட்டு வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் குக்கரை மூடிடுங்க. விசில் வரையும் அஞ்சு நிமிஷம் குறைச்சி வச்சுருங்க. காளான் குழம்பு தயாராகிடுச்சு.